மகராசி நேயர்களே, உங்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி. பொதுவாக மகராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். மகராசி பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஆரம்ப நாளுக்கே உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு போயிடுச்சு. அதனால் சந்திராஷ்டமம் பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு ராசி வந்து ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். அது ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்கிறதுனால வெளிநாடு செய்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையப்பெறும். பொதுவாக வந்து மகராசி நேயர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ஒரு அப்ளை பண்ணியிருந்தாலும், இல்லை அரசாங்கம் பற்றி அதை வந்து நீங்கள் எதிர்பார்த்துருந்தாலும் அது வந்து உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சாதகமான வாரமாக இது அமையும். ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் காரியதாமதம் கொஞ்சம் ஏற்படும். பொதுவாக குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் காரியதாமதம் ஏற்படும். ஆனால் அது வந்து பொருளாதார ரீதியாக இருந்தாலும் பின்பகுதியில் உங்களுக்கு அது ஒரு முன்னேற்றமாக இருக்கும். அதனால் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சாதகமான வாரமாக தான் இருக்கும். மகராசி பொறுத்த வரைக்கும் ஆறாம் அஞ்சாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்வதால் மீண்டும் குரு ஒன்பதாம் பார்வையாக மகரத்துக்கு ரெண்டு குடும்பஸ்தானத்தில் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறதுனால உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம் எதுவுமே கிடையாது. அதை திங்கட்கிழமையோட முடிஞ்சு போச்சு. வருகின்ற வாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வருகின்ற வாரங்கள் வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் நல்ல விதமாக அமையும். இந்த வாரம் சிறப்பாக இருக்குது. அதனால் அது வந்து நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் நல்ல காலமாக இது அமையப்பெற நாங்கள் வேண்டுகிறோம். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.